Welcome to Estah's English. இந்த பதிவில் எப்படி பலவிதமான குணமுள்ள மனிதர்களை விவரிப்பது என்பதை பற்றியும் அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் பார்க்கலாம். பொதுவாகவே நமது கிளாஸ் ரூம்ஸில் சில மாணவர்கள் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பார்கள். அவங்கள டிஸ்கிரைப் பண்ண நாம் இந்த வேர்டை பயன்படுத்தலாம். அது என்னன்னா smart cookie. Smart cookie. She is a smart cookie. Arun is a smart cookie. Aravind is a smart cookie அப்படின்னு இதை பயன்படுத்தலாம். இனி சில குழந்தைகள் ஈஸியாகவே அழுது விடுவார்கள். நாம் என்ன கேட்டாலும் அழுதது போன்ற குரலில்தான் பதிலளிப்பார்கள். அவங்கள டிஸ்கிரைப் பண்ண நாம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அழுமூஞ்சி அப்படின்னு சொல்வதுக்கு பதிலாக க்ரை பேபி அப்படின்னு சொல்லலாம். Cry baby. Don't play jokes on her, she is a cry baby. Don't play jokes on her, she is a cry baby. அவள்கிட்ட விளையாடாத, அவள் ஒரு அழுமூஞ்சி. அவளிடம் விளையாட வேண்டாம், அவள் ஒரு அழுமூஞ்சி அப்படின்னு சொல்லலாம். இனி சிலர் சிரிப்பாக பேசுவதில் கில்லாடிகளாக இருப்பார்கள். அவர்களை டிஸ்கிரைப் பண்ண நாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். Jokester. He is a jokester அப்படின்னு சொல்லலாம். People around Kavin are always laughing because Kavin is a jokester. Kavin பக்கத்தில் இருக்கவங்க எப்போவுமே சிரிச்சிட்டே இருப்பாங்க, ஏன்னா அவன் ஒரு ஜோக்ஸ்டர். கவின் பக்கத்தில் இருக்கவங்க எப்போவுமே சிரிச்சிட்டு இருப்பாங்க, ஏன்னா அவன் நல்லா ஜோக் அடிப்பான் அப்படின்னு பொருள்படும். இனி நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக ஸ்பெஷல் எஃபர்ட் எடுப்பாங்க, சாப்பிடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அப்படிப்பட்டவங்கள டிஸ்கிரைப் பண்ணதுக்காக நம்ம இந்த வேர்டை பயன்படுத்தலாம். அது என்னன்னா foodie. Foodie. Give this new dish to Arun to taste, he is a foodie. Give this new dish to Arun to taste, he is a foodie. அப்படின்னா இந்த நியூ டிஷ்ஷை அருண்கிட்ட கொடு டேஸ்ட் பார்க்கறதுக்காக, அவன் ஒரு சாப்பாட்டு ராமன் அப்படின்னு பொருள்படும். இனி சிலர் நம்மிடமோ அல்லது வேறு பலரிடமோ ரொம்ப நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையாளர்களை அல்லது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களை நாம் ட்ரஸ்ட்வர்தி அப்படின்னு சொல்லலாம். ட்ரஸ்ட்வர்தி அப்படின்னு சொல்லலாம். Aravind never talks against his boss, he is trustworthy. Aravind never talks against his boss, he is trustworthy. Aravind அவனுக்கு பாஸுக்கு எதிராக பேசவே மாட்டான், ஏன்னா அவருடைய நம்பிக்கையாளன் அவன் என்று பொருள்படும்.
இனி சில குழந்தைகள் பயங்கர சேட்டைக்காரர்களாக இருப்பாங்க அல்லது குறும்புக்காரர்களாக இருப்பாங்க. அவங்களால கிளாஸ் ரூமே எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். அப்படிப்பட்ட சேட்டைக்கார பிள்ளைகளை டிஸ்கிரைப் பண்ணதுக்கு நாம் இந்த வேர்டை பயன்படுத்தலாம். அது என்னென்னா prankster. Prankster. Arjun is a prankster and other children are learning pranks from him. Arjun is a prankster and other children are learning pranks from him. Arjun வந்து ஒரு பெரிய சேட்டைக்காரன், வேறு பிள்ளைங்க அவன்கிட்ட இருந்து ப்ராங்ஸை கற்றுக்கொள்கிறார்கள், சேட்டையை கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். Arjun is a prankster and other children are learning pranks from him. Arjun வந்து ஒரு சேட்டைக்காரன், அவனிடமிருந்து சேட்டைகளை குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு பொருள்படும். இனி சிலர் நாம் சொல்வதை செய்ய மாட்டார்கள், நாம் சொல்வதை பிறரிடம் சொல்லி செய்ய வைப்பார்கள். அப்படிப்பட்ட பிறரை வைத்து செய்ய வைப்பவர்களை நாம் டிஸ்கிரைப் பண்ண ஒரு வேர்டு இருக்குது. அது என்னன்னா பாசி பூட்ஸ். பாசி பூட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Dora turned into a real bossy boots since she became class monitor. Dora turned into a real bossy boots since she became class monitor. Dora class leader ஆனவுடன் பெரிய ஆணவக்காரியாக மாறிவிட்டாள். Dora turned into a real bossy boots since she became class monitor. Dora class leader ஆனவுடன் பெரிய ஆணவக்காரியாக மாறிவிட்டாள் அப்படின்னு பொருள்படும். இனி சிலர் நாம் ஒரு ஸ்டைலை பயன்படுத்தினோன்னா அதை அப்படியே காப்பி அடித்து திருப்பி பண்ணுவாங்க. காப்பி அடிப்பதையே க்ரியேட்டிவிட்டியாக வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் டிஸ்கிரைப் பண்ண ஒரு வேர்டு இருக்குது. அதுதான் copy cat. Copy cat. Don't share your new ideas with him. He is a copy cat. Don't share your new ideas with him. He is a copy cat. அவன்கிட்ட நான் உன்னோட நியூ ஐடியாஸை ஷேர் பண்ணாத, அவன் அப்படியே அதை காப்பி அடிப்பான் அப்படின்னு சொல்வதற்கு இதை பயன்படுத்தலாம். Don't share your new ideas with him. He is a copy cat. அவன்கிட்ட நியூ ஐடியாஸை ஷேர் பண்ணாத, அவன் அப்படியே அதை காப்பி அடித்து பண்ணுவான் அப்படின்னு சொல்ல இதை பயன்படுத்தலாம். இனி சிலர் நாம் சீக்ரெட்டாக பேசுவதை நின்று ஒட்டு கேட்பாங்க. அப்படி ஒட்டு கேட்பவர்களை டிஸ்கிரைப் பண்ண ஒரு வேர்டு இருக்குது. அதுதான் eavesdropper. Eavesdropper. Don't talk loudly when Kala comes. She is eavesdropper. Don't talk loudly when Kala comes. She is a eavesdropper. Kala வரும்போது லவுடாக பேசாத, சத்தமாக பேசாத, அவள் ஒரு ஒட்டு கேட்பாளி அப்படின்னு சொல்லலாம். Don't talk loudly When Kala comes, she is eavesdropper. கலா வரும்போது சத்தமாக பேசாத, அவ நம்ம சொல்வதை ஒட்டு கேட்பா அப்படின்னு சொல்றதுக்கு இதை பயன்படுத்தலாம். இனி சிலர் கிசு கிசு பேசுபவர்களாக இருப்பார்கள் அல்லது புறம் பேசுபவர்களாக இருப்பார்கள். அவங்கள டிஸ்கிரைப் பண்ணதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, அதுதான் gossiper. Gossiper. Don't share anything with Aruna, she is a gossiper. Don't share anything with Aruna, she is a gossiper. அருணாட்ட எதையுமே ஷேர் பண்ணாத, அவள் ஒரு கிசு கிசு பேசுபவர் அப்படின்னு சொல்லலாம். Practice leads to progress. Progress leads to perfection. So practice well and top out.